இங்கே ஜாதக கட்டத்தில் காமிச்சிருக்க மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்களை தவிர்த்து கொள்வது சிறப்பு. ஏன்னா சிறுநீரகத்திற்காக நீண்ட காலம் தேவையில்லாத விரைய செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தவறான பெண்களோட சிநேகம் வரக்கூடிய அமைப்பும் போதை பழக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. பூர்வீக சொத்துக்களும் விரயமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் கடன் பொருளாதார விஷயங்களில் கடும் நெருக்கடி ஏற்பட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். பெண் சம்பந்தப்பட்ட வழியிலும் தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பில் இவர்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள், பழகும் பழக்க வழக்கங்கள் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது இவர்களுக்கு மிக மிக அவசியம். இந்த கிரக அமைப்பு இருக்கிறவர்களுக்கு மட்டும் இது.